இறைவா நீயே அனைத்தும் இறைவா நீ நன்றாக இருக்க வேண்டும் ஈரேழு உலகத்தையும் காத்து அருளக்கூடிய அன்னை உண்ணாமலை அம்மை உடனுரை தந்தை அண்ணாமலையார் பொற்கமலத்தை பணிந்து அன்னை ஸ்ரீ லோபாமுத்ரா உடனுரை தந்தை அகத்திய மாமுனிவர் திருவடிகளை பணிந்து இந்த பதிவினை வெளியிடுகின்றோம் இந்த ஞான உரைகளைக் கேட்க வந்திருக்கும் நீங்கள் உண்மையிலே பெரும்பேறு பெற்ற ஆன்மாக்கள் உங்களை அன்புடன் வரவேற்கிறோம் ஆமாம் சித்தர்களோட இந்த வழிகாட்டை உங்களுக்கு கிடைக்கிறதே அதுவே உங்க வாழ்வுல ஒரு நல்ல விஷயத்தோட ஆரம்பம்தான் இன்னைக்கு நாம கொஞ்சம் ஆழமா பார்க்க போறது சித்தன் அருள் வலைப்பதிவுல பதிவு எண் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு வந்து மாமுனிவர் அகத்தியரோட திருவருளால மதுரையில அக்டோபர் அஞ்சு அஞ்சு அன்னைக்கு ஒரு சிவபுராண கூட்டு பிரார்த்தனை ஆமா அப்போ வணக்கத்திற்குரிய இடைக்காடர் சித்தர் அவர்கள் அருளிய வாக்கின் இரண்டாம் பகுதி தான் இது இதற்கேட்கிற நீங்க ரொம்ப பாக்கியசாலிகள் நிச்சயமா இது சாதாரண விஷயம் இல்ல இந்த உரைகளை கேட்டு தெரிஞ்சுக்கிறதுனால உங்களுக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கும்னு முதல்ல பாத்துடலாமா கண்டிப்பா முக்கியமா பாத்தீங்கன்னா கர்மா விதி இதோட செயல்பாடுகள் பத்தின சில நுணுக்கமான விஷயங்களை நீங்க புரிஞ்சுக்க முடியும் இது ஒண்ணு சரி ரெண்டாவது தெய்வீக பாதுகாப்பு அப்புறம் வழிகாட்டுதல் இத பெறதுக்கு சித்தர் சொல்ற ஆலோசனைகளை தெரிஞ்சுக்கலாம் ஓஹோ மூணாவதா உங்க வாழ்க்கையில புண்ணியத்தை எப்படி வளர்க்கறது நல்ல வாழ்வு வாழ்றது இதுக்கான சில நடைமுறை வழிகளும் இதுல விளக்கப்பட்டிருக்கு அருமை இதெல்லாம் வெறும் தகவல் இல்ல பாருங்க சித்தர்கள் நமக்கு கொடுக்கிற பொக்கிஷம் உண்மைதான் சரி வாங்க வணக்கத்திற்குரிய இடைக்காடர் சித்தரோட இந்த ஞான உரைக்குள்ள போகலாம் சித்தர் என்ன சொல்றாங்கன்னா எதிர்காலத்துல சித்தர்கள் வந்து வழிகாட்டுவாங்கன்னு ஆனா அதே சமயம் ஆன்மாக்கள காப்பாத்துறது அவ்வளவு சுலபம் இல்லையா ஏன்னா விதி வந்து ரொம்ப சிக்கலா பின்னி பிணிஞ்சிருக்குன்னு சொல்றாரு வேகம் சொல்லுங்க அதாவது ஒரு ஆன்மா பல கோடி பிறவி எடுத்திருக்கோம் அந்த பிறவிகளோட கர்மாவை எல்லாம் இந்த பிறவியில ஒவ்வொரு அரை மணி நேரத்துக்கு ஒரு பிறவியோட கர்மாவை அனுபவிக்க வேண்டி வரலாம்னு ஒரு சூட்சமா சொல்றாரு அப்படியா அரை மணி நேரத்துக்கா ஆமா இது வந்து நம்ம இப்போ வாழ்ற வாழ்க்கையோட வேகம் நம்ம சந்திக்கிற நிகழ்வுகளோட தீவிரம் இதையெல்லாம் பத்தி கொஞ்சம் ஆழமா யோசிக்க வைக்குது இல்லையா நிச்சயமா யோசிக்க வைக்குது அதோட பாவங்கள் ரொம்ப அதிகமாயிட்டா அந்த ஆன்மாவே தன்னை எச்சரிக்கை இதுல நினைச்சிட்டே இருக்கிறது போன பிறவைகள்ல ரொம்ப சின்னதா புண்ணியம் செஞ்சிருந்தா கூட ஆமா அத சித்தர்களால வெளிக்கொண்டு வந்து உதவ முடியுமாம் என்ன சொல்றாரு பயத்தை போக்கணுமா ருத்ராட்சம் போடுங்கன்னு சொல்றாரு ஆனா சும்மா ஒரு மணி மாதிரி இல்ல ஓ அத ஈஷனாவே நினைச்சு போடணும் ஈஷன் ஒருத்தரால தான் நம்மை காப்பாற்ற ரொம்ப அழுத்தமா சொல்றாரு சரி சரி சித்தர் ஒரு வேடிக்கையா சொல்றாரு ஆனா அதுல ஒரு பெரிய அர்த்தம் இருக்கு போல ஆமா ஆடு மாடு பன்றிய கூட மேய்ச்சிடலாம் ஆனா மனுஷனை வழி நடத்துறது தான் ரொம்ப கஷ்டங்கிறாரு யா அப்படி காரணம் அதே விதிதான் மனுஷனோட மனசு அவ்ளோ சீக்கிரம் நல்ல வழிக்கு திரும்பாது போல விதியோட இன்னொரு விளையாடையும் சொல்றாரு ஆமா ஆமா அதுவும் பாருங்க ஒருத்தர் உங்களுக்கு நல்லது சொன்னா உடனே இன்னொருத்தர் வந்து அதெல்லாம் நம்பாத பொய்னு சொல்லி மனசை குழப்பிடுவாராம் அட பாவமே இதுவும் விதியோட வேலையா சித்தர் சொல்றாரு எப்படின்னு கொஞ்சம் சொல்லுங்களேன் ஒரு நல்ல வழிகாட்டுதல் கிடைக்குதா உங்க புத்திய வச்சு யோசிங்க சரிப்பட்டு வந்தா ஏத்துக்கோங்க அப்போ நீங்க புத்திசாலி சரி இல்லேனா உங்களை தப்பா வழிநடத்துறானே அவன் புத்திசாலி ஆயிடுவான் உங்க வாழ்க்கையோட போக்கே மாறிடும் பாருங்க இது ரொம்ப முக்கியம் இன்னைக்கு நிறைய பேர் சொல்றது நேரமே இல்லங்கறத தான் ஆமா அதான் சித்தர் கேக்குறாரு உலகத்துக்காக மத்த எல்லாத்துக்கும் நேரம் இருக்கு ஆனா நம்ம துன்பம் தீர நம்மள படைச்ச இறைவனுக்காக நேரம் ஒதுக்க மாற்றுமே ஏன் என்ன செய்ய சொல்றாங்க தினமும் காலையில அஞ்சு மணில இருந்து ஆறு மணி வரைக்கும் அப்புறம் சாயங்காலம் ஏழு மணில இருந்து எட்டு மணி வரைக்கும் இந்த நேரத்தை இறைவனுக்காக ஒதுக்கணும்னு சொல்றாங்க காலை அஞ்சு மணில இருந்து ஆறு மணி மாலை ஏழு மணில இருந்து எட்டு மணி ஆமா உலகத்துல மத்த உயரினம் வேற மதத்துக்காரங்க கூட நேரத்தை ஒதுக்குறாங்க ஆனா நாம செய்ய தவறதால தான் நோய் மனக்குழப்பும் வருதுன்னு அவரோட பார்வையில தெரியுது உம் ஆனா ஒரு ஆறுதலான விஷயமும் சொல்றாங்க கவலப்படாதீங்க உங்க துன்பத்தை போக்க நாங்க தயாரா இருக்கோம்னு சித்தர்கள் சொல்றது எவ்வளவு பெரிய விஷயம் இத கேக்கற நீங்க அடுத்து அகத்திய மாமுனிவர் கண்டுபிடிச்ச சில வானியல் உண்மைகள் எச்சரிக்கைகள் பத்தியும் சொல்றாரு ஆமா கிரகங்கள் நட்சத்திரங்களோட வேகம் அது ரொம்ப அதிகமா இருக்கு அது மனுஷன தாக்கலாம் சில சமயம் அழிக்க கூட செய்யலாம்னு சொல்றாரு அப்படியா என்ன மாதிரி எச்சரிக்கைகள் சில குறிப்பிட்ட நாள்ல நேரத்துல செய்யக்கூடாத சில விஷயங்கள் சொல்லுங்க முதல்ல உங்க ஜென்ம நட்சத்திரம் இருக்கு இல்லையா இருந்து எண்ணிட்டு வரும்போது உங்க நட்சத்திர நாள்ல அதிகம் பேசனா சண்டை வருமா வரைக்கும் மூணாவது உங்க நட்சத்திரத்திலிருந்து இருபதாவது நட்சத்திர நாள்ல குறிப்பா கணவன்மார்கள் கொஞ்சம் மௌனமா இருந்தா நல்லது இல்லைன்னா அன்னைக்கு ஆரம்பிக்கிற சண்டை தொடர்ந்துட்டே போகுமா இருபதாவது நட்சத்திர நாள் கணவன்மார்களுக்கு மௌனம் ஆமா அதே மாதிரி ஒரு ஞாயிற்றுக்கிழமையும் சூரியன் உத்ராட நட்சத்திரத்துல போற நாளும் ஒன்னா சேர்ந்து வந்தா அன்னைக்கு லாங் டிரைவ் வாகன பயணம் வேணான்னு சொல்றாரு ஞாயிறு பிளஸ் உத்ராடம் நீண்ட பயணம் தவிர்க்கணும் ஆமா இதெல்லாம் பெரிய ஞானம் ஆனா கலியுகத்துல மறைஞ்சு போச்சுன்னு வருத்தப்படுறாரு சரி உங்க பிள்ளைகளுக்காவது இது பயன்படட்டும்னு நினைக்கிறாரு உண்மைதான் இந்த ஞானம் நமக்கு கிடைச்சதே பெரிய விஷயம் ஆமா இத நீங்க கேட்டு தெரிஞ்சுக்கிறதே உங்க சந்ததிக்கு நல்லது உணவு விஷயத்துல கூட ஒரு குறிப்பு சொல்றாரு ஆமா ஞாயிற்றுக்கிழமை அன்னிக்கு பொதுவா உடம்புக்கு கொஞ்சம் சரியில்லாம போக வாய்ப்பு அதிகம் அதனால என்ன சாப்பிடணும் பச்சை காய்கறிகளை மட்டும் சாப்பிட சொல்றாரு அதுவும் சூரிய ஒளி படுற மாதிரி கொஞ்ச நேரம் வச்சுட்டு சாப்பிடணுமா மத்த உணவு அன்னைக்கு உடம்புக்கு ஏத்துக்காதான் நோய் வரும்னு சொல்றாரு ஓ ஞாயிற்றுக்கிழமை பச்சை காய்கறி மட்டும் பேர் யாரும் செய்யறதில்ல சித்தரோட ஆதங்கம் அதனாலதான் நோய் துன்பம்லாம் பெருகுது இவ்வளவு எளிமையான வழியை கூட நாம பின்பற்றலையா அதுதான் பிரச்சனை சரி இந்த அறிவுரையாவது இனிமே வரவங்களுக்கு பயன்படட்டும் சித்தர் நினைக்கிறாரு மனுஷனோட வாழ்க்கை எதை நோக்கி போகுதுன்னு ஒரு கேள்வி கேட்கிறாரு ஆமா அது ரொம்ப ஆழமான கேள்வி மனுஷம் இறைவன அடையற வழிய விட்டுட்டு மரணத்துக்கு அப்புறம் என்ன தேவையோ இல்ல இந்த உலகத்துல என்ன தேவையோ அது சேகரிக்கிற தான் போறானா தப்பான வழிகாட்டுதல் சுத்தி இருக்குன்னு சொல்றாரு அதுதான் விசித்திரம் சித்தர்கள் கூப்பிட்டாலும் நாம இல்ல ஆனா சாமிகிட்ட போகாத உலகம்தான் முக்கியம்னு சொல்ற கூட்டம் தான் ஜாஸ்தி இருக்குன்னு சித்தர் சொல்றாரு கெடுக்கிறதுக்கே ஒரு கூட்டம் இருக்கு போல சில சமயம் பக்தர்களே குறை சொல்றாரு ஆமா அவங்கள மூடன்னு சொல்றாரு ஆனா சித்தர்களோட கருணைய பாருங்க என்ன சொல்றாங்க மனுஷன் புண்ணியம் சேர்க்க ரொம்ப நாள் ஆகும் அதனால சில கர்மாவை நாங்களே எடுத்துக்கிறோம் எங்க புண்ணியத்தையே உங்களுக்கு தரோன்னு சொல்றாங்க இது எவ்வளவு பெரிய அருள் பாருங்க இத கேட்கறதே புண்ணியம் அவங்க புண்ணியத்தையே தராங்களா ஆமாம் ரிஷிகள் சொன்ன தாந்திரிக முறைகள்லாம் இருக்கு அதை சரியா பயன்படுத்தினா குடும்பம் நல்லா இருக்கும் வாழ்க்கையில உயரலான்னு சித்தல் சொல்றாரு அந்த முறைகளை தெரிஞ்சுக்கணும் ஆமா தெரிஞ்சு சரியா செய்யணும் இப்போ ஒரு முக்கியமான வழிபாடு முறைய பத்தி சொல்றாரு நவதானிய தீப வழிபாடு உங்க வாழ்க்கையில நல்ல மாற்றத்தை கொண்டு வரக்கூடியது சொல்லுங்க எப்படி செய்யணும் முதல்ல நவதானியங்கள் ஒன்பது தானியம் இருக்கு இல்லையா அதை வாங்கி நல்ல பொடி செஞ்சுக்கணும் சரி பொடி பண்ணியாச்சு அப்புறம் உங்க பூஜா அறைய தரையில அந்த பொடிய வச்சு உரிய அருகோண நட்சத்திரம் அந்த யந்திரத்தை வரையணும் நட்சத்திரம் வரையணும் நவதானிய பக்கத்துல ச வ ப இந்த எழுத்தையும் எழுதணும் ஓகே சரவணபவ அப்புறம் ஒவ்வொரு எழுத்துக்கும் நேரா ஒரு அரச இலைய வச்சு அது மேல ஒரு தீபம் ஏத்தணும் மொத்தம் ஆறு எழுத்துக்கும் ஆறு தீபம் ஆறு அரச இலை மேல ஆறு தீபம் ஆறு அரச இலை சரி தினமும் இதுக்கு முன்னாடி உட்காந்து முருகா முருகான மனசு உருகி வேண்டிக்கணும் தினமும் செய்யணுமா ஆமா வழிபாட முடிஞ்சதும் அந்த அருகோணம் வரைய பயன்படுத்துனீங்களே நவதானிய பொடி ஆமா அது வீணாக்கமான கும்புறது தண்ணிலயோ இல்ல எறும்பு மாதிரி சின்ன உயிரினத்துக்கோ போட்டுடணும் அதுவும் புண்ணியம் ஓஹோ சரி இந்த வழிபாட்டை தொடர்ந்து ஒன்பது நாள் செய்யணும் ஒன்பது நாள் ஒன்பதாவது நாள் முடிஞ்சதும் அந்த எந்திரம் வரைஞ்ச மீதி பொடி இருக்கும் இல்லையா அத ஒரு வாழை இலையிலயோ இல்ல பாக்கு மட்டையிலயோ வைக்கணும் அது மேல ஒரே ஒரு தீபம் ஏத்தி ஒரே ஒரு தீபம் ஆமா ஏத்திட்டு இறைவா நீயே எல்லாம் என் கர்ம வினையெல்லாம் நீயே எடுத்துக்கிட்டு உன் புண்ணியத்தை எனக்கு கொடு அப்படின்னு மனசார வேண்டிக்கிட்டு அந்த இலையையோ தட்டையோ ஓடுற ஆத்து தண்ணியில விட்டுடணும் ஓ இதுதான் முறையா இத செய்ய செய்ய புண்ணியம் சேரும்னு சொல்றாரு ஆனா ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னது இந்த வழிபாட்ட செய்யறதுக்கே புண்ணியம் வேணுமா அதனால தான் அந்த புண்ணியத்தையும் நாங்களே தரோம்னு சித்தர்கள் சொல்றாங்க அடேப்பா அவங்களே புண்ணியத்தையும் தராங்களா ஆமா அப்புறம் வீட்டுல எப்பவுமே ஒரு தீபமாவது இந்த நவதானியப் பொடி மேல எரிஞ்சுட்டு இருந்தா ரொம்ப நல்லதுன்னு இதுக்கும் கிரகங்களுக்கும் தொடர்பு இருக்குன்னு சொல்றாரு வீட்டுல ஒரு தீபம் நவதானியப் பொடி மேல எரியணும் இதுவும் முக்கியம் ஆமா இன்னும் நிறைய புது விஷயங்களை சொல்ல போறதா சித்தர் சொல்றாங்க ஆமா அவர் சொல்றது கேளுங்க நீங்களும் கத்துக்கோங்க மத்தவங்களுக்கும் உதவுங்க உதவுறதால நமக்கும் புண்ணியம் மத்தவங்களுக்கும் புண்ணியம் கரெக்ட் இது புண்ணியத்தை பெருக்க ஒரு வழி குழந்தைகளுக்கு சின்ன வயசுலயே இதெல்லாம் சொல்லி கொடுக்கணும்னு சொல்றாரு அதே போல ரிஷிகள் வந்து நமக்கு தேவையான உலக வாழ்க்கைக்கு வேண்ட விஷயங்களை எப்படி அடையறதுன்னு சொல்லுவாங்களாம் ஞானத்தை ஒருத்தருக்கு மட்டும் சொல்லாம எல்லாருக்கும் சொல்றதுதான் புண்ணியம்னு சொல்றாரு ஞானத்தை பகிரணும் ஆமா அதுதான் உண்மையான புண்ணியம் மறுபடியும் சில கர்மாவ சித்தர்களை எடுத்துக்கறதாவும் சொல்றாங்க அவங்க கருணைக்கே அளவே இல்ல ஒன்னு ஒண்ணு கர்மா இந்த பிறவில ரொம்ப வேகமா வேலை செய்யும் விதியோட வலிமை அதிகம் அதை மீறது கஷ்டம் ஆமா ரெண்டு எப்பவும் இறைவனை நினைக்கணும் தினமும் காலையில அஞ்சு ஆறு மாலை ஏழு எட்டு இறைவனுக்காக நேரம் ஒதுக்குறது ரொம்ப ரொம்ப முக்கியம் மிக முக்கியம் மூணு சில நட்சத்திர நாள்ல பயணம் பேச்சு மௌனம் பத்தின ஜோதிட எச்சரிக்கைகள் அப்புறம் ஞாயிற்றுக்கிழமை உணவு முறை பச்சை காய்கறி மட்டும் சரி நாலு புண்ணியம் சேர்க்க கர்மாவை குறைக்க இறை அருள் பெற அந்த சக்தி வாய்ந்த நவதானிய தீப வழிபாடு முறை ஆமா அது விளக்கமா சொல்லப்பட்டிருக்கு அஞ்சு ஞானத்தை கத்துக்கணும் மத்தவங்களோட தாராளமா பகிர்ந்துக்கணும் இதனால புண்ணியம் பெருகும் தேவைப்பட்டா சித்தர்களே வந்து உதவுவாங்க வாக்குறுதி இந்த ஐந்து பாயிண்ட் ரொம்ப முக்கியம் இந்த தெய்வீக செய்திகளை கேட்ட நீங்க நிஜமாவே ஆசிர்வதிக்கப்பட்டவங்க ஆமா இது சாதாரண வார்த்தை இல்ல சித்தர்களோட வழிகாட்டுதல் உங்க வாழ்க்கையில இத கொஞ்சம் யோசிச்சு பாருங்க முடிஞ்சா பின்பற்றுங்க நிச்சயமா நல்லது நடக்கும் முன்னேற்றம் வரும் சந்தேகமே வேண்டாம் ஆமா இந்த விலை மதிக்க முடியாத செய்திகளை உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க இது நீங்க செய்யற பெரிய உதவியா இருக்கும் உங்க வாட்ஸ்அப் குரூப் ஃபேஸ்புக் இன்ஸ்டாகிராம் எக்ஸ் ட்விட்டர் லிங்க்டின் டிக்டாக் ஸ்னாப் சாட் ரெடிட் டெலிகிராம் டிஸ்கார்ட் ஃபேஸ்புக் மெசஞ்சர்னு எல்லாத்துலயும் பரப்புங்க நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க இந்த மாதிரி இறைஞானத்தை பகிர்றதுங்கிறது மத்தவங்களுக்கு நல்ல வழியை காட்டுறது ஆமா வணக்கத்துக்குரிய சித்தர் சொல்ற மாதிரி இப்படி செய்யறது உங்களுக்கு முதல் தர உயர் புண்ணியத்தை கொடுக்கும் புண்ணியம் சேர்க்கறதுக்கு இதை விட ஒரு சுலபமான உயர்ந்த வழி இருக்கா நிச்சயமா இல்ல மகா சித்தர்களோட இந்த ஞான உரைகளை இவ்வளவு நேரம் பொறுமையா கவனமா கேட்ட உங்களுக்கு எங்க மனமார்ந்த நன்றி நீங்க கேட்ட இந்த ஞானம் உங்க வாழ்க்கையில ஒழியேற்றட்டும் எல்லா வளமும் நலமும் உங்களுக்கு கிடைக்கட்டும் நீங்க ஆசிர்வதிக்கப்பட்டவர்கள் ஓம் அன்னை ஸ்ரீ லோபாமுத்ரா உடனுரை தந்தை அகத்திய மாமுனிவர் திருவடிகளில் சமர்ப்பணம் சர்வம் சிவார்ப்பணம்